சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏமா மருமொளே, மருமொளே, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. கூப்பிட்டா கொஞ்சமாவது சத்தம் தராள பாரு. எங்க போய் தொலைஞ்சாலும் எப்ப பார்த்தாலும் ஒரு போனை மட்டுமே நோண்டிட்டு கிடக்கணும். நின்னா போனு, நடந்தா போனு, இருந்தா போனு, டிவி பார்த்தாலும் போனு, வீட்டுக்கு யார் வந்தாலும் போனு, எல்லாத்துக்கும் ஒரு போனு தான். இன்னைக்கு அவன் வரட்டும், எல்லா விஷயத்தையும் அவன்கிட்ட சொல்லி பஞ்சாயத்து பண்ணாதான் இவ சரிப்பட்டு வருவா. நம்மளும் போனா போட்டு அவளே திருந்துவா திருந்துவான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாதிரி தெரியலையே. இன்னைக்கு மோவன் வேலை முடிஞ்சு வரட்டும், அவன்கிட்ட கொடுக்க கொடுப்புல இவ போனெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒழுங்கா வீட்டு வேலையை பார்க்கணும். வரட்டும், வச்சுக்கிறேன் பஞ்சாயத்தை. ஓஹோ, அப்படியா மாமியார, பஞ்சாயத்து வைக்க போறீங்களா? பஞ்சாயத்து இன்னைக்கு பஞ்சாயத்து நீங்க எப்படி வைக்கிறேன்னு நானும் பாத்துக்கிறேன். ஹலோ அம்மா. ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆமா ஆமா ஆமா. இல்லம்மா, இன்னைக்கு என்னால வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாங்க நகை கடைக்கு போறோம். அவரு வேலை முடிஞ்சு வந்தது பிறகு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. இல்லம்மா, எனக்கு இல்லம்மா, என் மாமியார் ரொம்ப நாளா ஒரு செயின் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாவ, அதை வாங்கிக்கு தான் போறோம். எங்கம்மா, என் வீட்டுக்காரர் நகை வாங்கிக்கெல்லாம் எங்க ரூபா தந்திருக்காரு. நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் செலவுக்கு தரக்கூடிய ரூபாயை சேர்த்து வச்சிருக்கேன். ஆமா, அந்த ரூபாயில தான் எங்க அத்தைக்கு ஒரு செயின் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன் இன்னைக்கு. அதுக்கு தான் நாங்க போறோம், அதனால என்னால வர முடியாது. சரி, நான் வச்சிரட்டாமா? போற ஒரு நாள் பார்ப்போம் என்ன. ச்சே, என் மருமவ இவ்வளவு நல்லவளா இருந்திருக்காளே, எனக்காண்டி செயின் எல்லாம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கா. இப்படிப்பட்ட மருமலையா பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
லே, யாமல வேலை முடிஞ்சு வந்ததும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சும்மா கிடந்து ஏலம் போட்டு கிடக்கா. அவளே பாவம், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டுல உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்பதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு ரூமுக்குள்ள போயிருக்கா. அவளை போய் சும்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா.
இல்லம்மா, வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், ஒரு காப்பி தண்ணி போட்டு தரண்டாமா, அதுக்கு தான் அவளை கூப்பிட்டேன்.
ஆமா, அப்படியே ஆபீஸ்ல காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சு கலட்டிட்டாரு இவரு. இவர் வந்தோடனே காப்பி தண்ணி எல்லாம் போட்டு கொடுங்க. ஏன் போய் உனக்கு காப்பி போட்டு குடிச்சா என்ன? <laughs> ஐடியா ஒர்க் அவுட் ஆயிட்டு.